ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசி அப்படிங்கிறது ஒரு உன்னதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும். கடந்த ஒவ்வொரு ராசி நீங்கள் வந்து தாண்டி வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு கிரக பயிற்சிகள். சார் சிக்கலை மட்டும் தான் சார் சந்திச்சிட்டு இருக்கோம், கஷ்டங்களை மட்டும் தான் சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் அமையுது. இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற ராசியை பொறுத்த இது அதிகமாகவே வேலை செய்யுங்க. ரிஷபராசி அப்படிங்கிற தனித்துவமாக ஒரு பெரிய ராசியாக இருந்தாலும் சமூக வலைதளங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பற்றி அதிகமாக பேசியிருக்க மாட்டான். ஏன்னா ரிஷபராசி எந்த ராசியோடு இருக்குதோ அந்த ராசியின் பால் அதிகமாக செயல்படும். உங்கள் கூட எவன் ஃப்ரெண்டாக இருக்கிறானோ அவனுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் கூட யார் ஃபேமிலி இருக்கிறானோ அவனுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செயல்படுவீங்க. யாரோட கண்ட்ரோல்லையாவது நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களோட தாய் தந்தையரோ உங்களோட கணவன் மனைவியோ யார் கூட நீங்கள் இருக்கீங்களோ அவங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் வந்துருப்பீங்க. அந்த மாதிரி ராசி தான் இந்த ரிஷபராசி. நிறைய கஷ்டங்களையும் அவமானத்தையும் சந்திச்ச இந்த ராசி பெற்றோர்களுக்காகவும் கூட இருக்கிறவங்களுக்காகவும் தொழிலுக்காகவும் உங்களுடைய வீட்டுக்காரருக்காகவும் உங்களுடைய வீட்டு அம்மாவுக்காகவும் உங்களோட குழந்தைகளுக்காகவுமே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. லைஃப் லாங் ஃபேமிலிக்காகவே வாழக்கூடிய ஒரு ராசியாக அந்த ராசி அமைஞ்சிட்டு இருக்கும். இந்த ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்போது பல கஷ்டங்களை தாண்டி இவர்கள் வந்து முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ராசியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க என்னெல்லாம் பண்ணால் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நிறைய பேர் தனித்துவமான ஜோதிடரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேளுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஃபோன் மூலமாகவே வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பெரிய விஐபி ஜோதிடர், நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பிரபலமான சில ஜோதிடர்கள் இவர்கிட்ட தான் வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டாங்க. இவர் வந்து ஜோதிட ஆசான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ அவரோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம், ஓப்பனாக கேட்கலாம். சீக்ரெட்டாக அவங்களோட விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரி சார், இப்போ இந்த ரிஷபராசி பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ராசி அப்படின்னு சொல்லலாம். சார் எல்லா யூடியூப்லேயும் ஓப்பன் பண்ணோம்னா எல்லா ராசியும் ஹைலைட்டாக அடிக்கிறாங்க சார். ஆனால் ரிஷபராசியை பற்றி பெருசாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை ரிஷபராசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்களும் நினச்சிக்கிறாங்களோ அப்படிம்பாங்க. ரிஷபராசிக்கு பிரச்சனையே இருந்தது அப்படின்னா ரிஷபராசிக்காரன் வெளியே சொல்ல மாட்டான். இதுதான் உண்மை. அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் கண்டிப்பாக ரிஷபராசி இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டத்துலையும் அப்படியே லைட்டாக கண்ணு தண்ணி விடுவாங்க, தொடச்சிட்டு அவங்க பாட்டு போய் பொழப்பு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட ஃபேமிலி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட கஷ்டத்தெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு தூக்கி வெளியே போட்டு அவங்க பாட்டு லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் அவங்களோட உடலை தெளிவாக கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நேரம். உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி சின்னதாக ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னாலும் டாக்டர் போய் பார்த்துருங்க. நாட்டு மருந்து பண்ணுறேன், வீட்லேயே அந்த வைத்தியத்தை பண்ணுறேன் அப்படின்னு எதையும் பண்ணாதீங்க. ஏன்னா மருத்துவ விஷயங்களை நான் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் நீங்களாம் டைலாக் நிறையா பேசக்கூடிய ராசி. அதே மாதிரி வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒன்று இருந்தாலும் டக்குன்னு டாக்டர் போய் பார்த்துருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அது இதையும் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகள் 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நீங்கள் ஜோதிடம் பார்த்து அது நீங்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு டிஸ்க்ளைமராகவே சொல்கிறேன். டேரெக்டாக நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன சாட்டிஸ்ஃபையாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயங்க.
சரி சார், இப்போ இதெல்லாம் ஓகே. திருமணமாகாமல் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணுங்கள். அதே மாதிரி சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நன்மை தரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சிவபெருமான் வழிபாடு ரொம்பவே நன்மை தரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் திருமணம் ஆகாத பக்கத்தில் இருக்கிற இப்போ சிவன் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக தாயார் சன்னதின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையான சாமியினுடைய பேர் இருக்கும். சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு வகையான பேர் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு ரெண்டு சாமிக்குமே நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. ரெண்டு சாமிக்கும் நெய் விளக்கேற்றி வழிபட்டு உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. இது ரொம்ப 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 நன்மை தரக்கூடிய ஒரு நேரமாக அமையும். ஸோ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஏற்கனவே பல இழப்புகளை சந்தித்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் அடுத்து என்னடா பண்ணுறது, இதுக்கு மேலே என்னடா பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்கள் வந்து முடங்கிலாம் உட்காரவே கூடாது. கஷ்டங்கள்லாம் தாண்டியாச்சு. இதுக்கு மேலே ஓரளவுக்கு, அதாவது 100%லாம் நீங்கள் வந்து அப்படியே பெரிய கிஃப்ட்லாம் வாங்க போவீங்க அப்படிலாம் சொல்லலை. ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். அடித்து உங்களை வந்து அடித்து போட்டாங்க, இப்போ எந்திரிச்சு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கொஞ்சம் எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் நடப்பீங்க. அடித்து போட்ட ரத்தத்தோடு நீங்கள் வந்து அப்படியே நடந்து போகிறீங்க. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இருக்குங்க. அந்த காயங்கள் ஆடுறதுக்கு கொஞ்சம் நேரங்கள் ஆகும். அந்த புண்ணு சரியாகி மறுபடியும் பழையபடி உங்களுக்கு ஹாப்பினஸ் வரதுக்கு கொஞ்சம் நேரங்கள் ஆகும். ஆனால் இப்போ அடிக்கிறதுக்கு உங்களை தப்பிச்சிட்டிங்க, அடித்து அடி வாங்கினதை வந்து தப்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் வெற்றி நடை போடலாங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. சரி சார், இதெல்லாம் ஓகேங்க. இப்போ இந்த திருமணம் நடக்காதீங்க, அந்த நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திருமணத்திற்கு அந்த விஷயம் போதுமானது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முருகர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லா ராசியினருக்கும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு உங்களோட சிவன் ஆலயத்திலேயோ இல்லை வேறு எந்த ஆலயத்திலையோ பாருங்கள், இறந்தவங்களுக்காக ஒரு கோவில் இருக்கும். சிவன் ஆலயம் அப்படின்னா பள்ளிப்படை கோவிலான்னு பார்த்துவாங்க. பள்ளிப்படை கோவிலில் போய் வழிபட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படி இல்லை சார், இந்த மாதிரி யார் இறந்தவங்கெல்லாம் கோயில் கட்டி நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி கோயில், பெரியாண்டிச்சம்மன் கோயில், அங்காள பரமேஸ்வரி கோயில்னு கிடைக்கும். அந்த கோயிலெலாம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக அதை பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய சாப விமோச்சனம் தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இறந்தவர்களை வணங்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் குழந்தை வரம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லா ராசியினரும் எழுதி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து குழந்தை வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணிவிட்டு ஒரு 4-5 பேர்த்துக்கு உணவு வழங்குங்க. டெய்லியோ இல்லை வாரத்துக்கு ஒரு டைமோ மாதத்துக்கு ஒரு டைமோ 4-5 பேர் அவங்க கையில் நீங்கள் வந்து கையிலேயே சாப்பாடே படாமலாம் கடையில் வாங்கி அப்படியே கொடுத்துட்டுலாம் அது பண்ணாதீங்க. அது ஒரு வகையில் புண்ணியம் தான். இருந்தாலும் உங்கள் கைப்பட தயிர் சோறோ எலுமிச்சை சோறோ ஏதோ ஒன்று கலரி அதை அவங்க கையில் கொடுத்து அவங்க சாப்பிட்றதை பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப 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 நல்லது. நீங்கள் பணமாக கொடுத்து ஒரு பெரிய 1000 பேருக்கு சாப்பாடு போடுறோம் சார், ஓகே பண்ணலாம், தப்பே கிடையாது. அவங்களோட வயிறு நிறையிட்டு தப்பே கிடையாது. ஆனால் உங்களோட கைப்பட நீங்கள் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்காது. நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அவங்களோட கைப்பட அவங்க வந்து சாப்பிட்றதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நன்மை செய்து ஓய்ந்து குடும்பத்தினரிடம் வந்து பல துரோகத்தை சந்தித்த ஒரு ராசி இந்த ரிஷபராசி. அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இதுக்கு மேலாம் அவங்களே உங்களை நம்பி காலில் விழுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் என்ன தான் பண்ணுறது, பழைய அளவுக்கு ஒரு கெத்து கிடைக்கலையே, பழைய அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் பொறுத்து தாங்க போகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் அப்படி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இறங்கி போகிறதுக்கான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எப்படி சொல்கிறது, அன்பே சிவத்தில் அடிச்சுட்டு இவர் கமலஹாசன் வந்து போவார்ல, போங்க போங்க உங்களை பாவம்னு சும்மா விட்றேன், அப்படி தான் நீங்கள் வந்து போய் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்துருக்கீங்க. அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு வந்து இதற்கு மேலே நீங்கள் வாழணும், உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், நம்மளோட பிரச்சனை தீரணும், நம்ம வம்சம் வளர்ந்து வரணும், இதுதான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வாங்க. அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிக ஆடம்பர செலவுகள் கூடவே கூடாது. இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இது பண்ணுங்கள். தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் வந்து சந்திக்கிறதுக்கான நேரமும் இருக்குது. அந்த பிரச்சனைகள் நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா போட்டி பொறாமைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஃப்ரெண்ட்லியாக போயிடணும். ஸோ அதுதான் உங்களுக்கு செட் ஆகும். உங்கள் நண்பர்கள் வட்டாரம் அதிகம், ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் ஒரு மாதிரியும், ஆண்களாக இருந்தால் ஒரு மாதிரியும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கப்படுவீங்க. குரல்னாலேயோ அழகுனாலேயோ பேசுகிற திறமையினாலேயோ ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கப்படுவீங்க. உங்களுக்கு டேரக்ட் ஃப்ரெண்ட்ஸோட சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம். உங்களுக்கு நிறைய இடத்துல சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா, பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருக்கீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறது பரவாயில்லையா இருக்கும். அதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரதுக்கும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிற பார்ட்னரோட ஆரம்பிக்கிற அப்படின்னா பார்ட்னர் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகுமா? உங்களுக்கு வந்து அந்த பார்ட்னர் உங்களுக்கு வருங்காலத்தில் பிரச்சனை வராமல் இருப்பாரா? அவர் வந்து இப்போ நல்லா இருக்கார், வருங்காலத்தில் பிரச்சனை வராமல் இருப்பாரா? ஜோதிடத்தை பாருங்கள், தனித்துவமான ஜோதிடத்தை பார்த்துட்டு அப்புறமே நீங்கள் வந்து தொழில் கூட்டு தொழில் பண்ணலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் மட்டும் கிடையாதுங்க, நிலம் வாங்குறதோ இல்லை மற்ற விஷயத்தில் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாங்கக்கூடிய ஒரு நேரம், செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பண்ணுங்கள். தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து எதையுமே பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, பல கஷ்டங்கள்லாம் தாண்டிட்டோம், அதெல்லாம் பண்ணிட்டோம். ஃபினான்ஷியலாக கையில் அமௌண்ட்டே நிற்கல சார், என்ன பண்ணுறது? வர்ற அமௌண்ட்டு செலவுக்கு தான் சரியாக இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு உயிர் தப்பிச்சது பெருசு. ஸோ ரிஷபராசிக்கு உயிர் தப்பிச்சது பெருசு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய உடலும் மனமும் உங்களுடைய நேரமும் வந்து அமையுங்க. ஸோ கடன் பிரச்சனை ஏற்கனவே கழுத்து நிற்கிற அளவுக்கு இருக்குது சார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலாக்ஸ் ஆகும், உடனே எல்லாம் செட் ஆகாது, தெளிவாகவே சொல்லிடும். உடனே ஜாக்பாட் அடிக்கும் போது அடிச்சு தூள் கிளப்பும் போது அப்படின்னு உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா தனிப்படையான ஜோதிடம் பாருங்கள். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒருவேளை கிரக பயிற்சி நல்லா இருக்கும் பட்சத்தில் டக்குன்னு அடித்து உங்களுக்கு ஜாக்பாட் வந்து நல்லா லக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு 60% பரவாயில்லையே இருக்கும். அந்த 60%லையும் 100% சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னா தனித்துவமான ஜோதிடம் தான் பேசும். சரி, இதெல்லாம் ஓகே. எதில் கவனமாக இருக்கணும்? டாக்குமெண்ட் விஷயம், வாகன விஷயம், ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு வேறுபாடு தெரிஞ்சாலும் வேறுபாடு தெரிஞ்சு அப்படின்னாலும் உடனே டாக்டர் பார்த்துக்கணும். இது மூணுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சில இடத்துல வாய் விடும்போது ரொம்ப கவனமாக விடுங்க. ஒரு இடத்துல நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க, அடுத்த இடத்துல நீங்கள் வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துருங்க. ஸ்டேஷன் போயிட்டு வர நேரம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கான தனித்துவமான ஜோதிடம் பார்த்துட்டு சண்டை சச்சரவுகள், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், ஏதோ ஒரு நில பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டேஷன் போயிட்டுறதுக்கான நேரத்தை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கான காலகட்டம் கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது.
அதே மாதிரி நீங்கள் தேவையில்லாமல் ஒருத்தருக்கு வந்து உறுதி கொடுக்கக்கூடாது, வாக்கு கொடுக்கக்கூடாது. போய் ஒருத்தருக்கு செக்யூரிட்டி கையெழுத்து போடுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், உங்களையே காப்பாற்றுக்குன்னு 10 பேர் வேணும், அதனால் நீங்கள் போய் மற்றவங்களை காப்பாற்றணும் அப்படின்லாம் நிற்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய புள்ளியாக இருக்கலாம், ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய தலைக்கட்டாக இருக்கலாம், வேறு இதாக இருக்கலாம், நீங்கள் மாட்டுறதுக்கான நேரம் தப்பிச்சிக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் போய் இந்த மாதிரி சிக்கல்லாம் மாட்டிட்டு முழிக்க வேண்டாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுது. தொழில் ரீதியான விஷயங்களில் வெரிஃபிகேஷனு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு ரைடு வர விஷயம், உங்களோட தொழிலை பார்த்து செக் பண்ணுறதுக்கு வருவாங்க, இது தப்பாக இருக்குது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கவர்மெண்ட் விஷயத்தில் கையை வச்சுருப்பீங்க, அந்த விஷயம் வந்து உங்களை ரொம்ப நாள் கழிச்சு இப்போ உங்களை துரத்தும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த மாதிரி விஷயத்தை துரத்தினாலும் நீங்கள் நின்று அதை வெரிஃபை பண்ணி சரி பண்ணிவிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை சரி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு வெரிஃபிகேஷன், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு செக்கிங்கு, போலீஸ் செக்கிங் செக் பண்ணுறது, பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோடு நீங்கள் வந்து இணைஞ்சு நீங்கள் வந்து பணியாற்றுற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வேறு ஏதாவது கருத்து இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், அதை மறக்காமல் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வம் ஏதோ, அது ஒரு எக்ஸாம்பிள் முருகர் அப்படின்னா ஓ முருகரை போற்று, ஓ முருகரை போற்று, ஓ முருகரை போற்று அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வீடியோ நீங்கள் வந்து ஃபேஸ்புக் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.